வணக்கம் நண்பர்களே. தெய்வ ஆற்றல்ங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் முதல் இரண்டு வாரத்தை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரங்கள்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்க உடல்ல ஏற்பட்டிருந்த உபாதை விலகும், ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில இது வரைக்குமே நீங்க நிறைய பிரச்சனை சந்திப்பீங்க. அது என் பிரச்சனை எல்லாமே படிப்படியா சரியாகக்கூடிய நேரம். வருமானமுமே படிப்படியா உயரும். வேலையில நல்ல வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல கிடைக்க போகுது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சண்டை சச்சரவு விலகுது. குழந்தைகள் விஷயத்துல சிறப்பா செயல்பட போறாங்க. ரொம்ப தூர பயணம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல இருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்தாகணும். எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க தொடர்ந்து செஞ்சணும், எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணங்களை ஒரு சில வரிகள்ல நாம இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசி கால புருஷனோட அங்கமைப்புல அடிவயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. அதே மாதிரி இது ஒரு சுபராசின்னு சொல்லலாம். அழகு, கலை உணர்ச்சி, அதே மாதிரி இவங்க அதிபதியா உங்களுக்கு சுக்கிர பகவானே அமைஞ்சிருக்கிறதால, ராசிக்கு அதிபதியா சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறதால இயல்பாவே நீங்க அழகு, கலை உணர்ச்சி எல்லாமே சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இயற்கையான அழகுடையவங்கன்னே சொல்லலாம். நீதி தேவன் சொல்லக்கூடிய வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்படுத்த நடப்பீங்க. நீங்க இருக்கிற இடத்துல சூரியன் நீச்சடைகிறதால நாட்டு நிர்வாகத்துல என்னவோ நீங்க திறமைசாலியா இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களோட உங்களுடைய துணை கிட்ட நீங்க ஒப்படைச்சிருவீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வீட்டு நிர்வாகத்தை விட நாட்டு நிர்வாகம் தான் சிறப்பு. ஏன்னா ஒரு நாட்டு மேல, ஒரு பொதுநலன் மேல அதிகப்படியான ஒரு ஆர்வம் கொண்டவங்க துலா ராசியில பிறந்தவங்க நேர்மையா தான் இருக்கணும்னு விரும்புவீங்க. உங்களை மாதிரி மற்றவங்களும் நீதி நேர்மையோட இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி யாராவது உங்களுக்கு நெருக்கமானவங்க இல்லைன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஆத்திரம் வரும். தராசு எவ்வளவுதான் சின்னதா இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போடுதோ அந்த மாதிரி தான் மற்றவங்களை எடை போட வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். வசீகரமான தோற்றம், உறுதியான பேச்சாற்றல் கொண்டவங்க. பெரும்பாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நீங்க ரொம்பவே பாடுபடுவீங்க. வாக்கு சாதனை நிறைஞ்சிருக்கிறதால உங்ககிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது முடியாத காரியம். துலா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு எதிரி ஸ்தானத்துக்கு அதிபதியா குரு இருக்கிறதால உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிங்கிறது வெளியில. ஏன்னா உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயசுலயே தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அசாத்திய தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலுமே அதை சமாளிச்சு கொள்ளக்கூடிய மனப்போக்கம் இருக்குன்னு சொல்லலாம். யாரையுமே சார்ந்திருக்க கூடாதுங்கிற ஒரு வைராக்கியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே துலா ராசி அன்பர்களுக்கு பண வரவுங்கிறது ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவுங்கிறது வாசல் படியில வந்து நிற்கணும்னு சொல்லலாம். இருந்தாலும் குடும்ப பொறுப்புணர்ந்து நீங்க செயல்படுறதால உங்க வாழ்வு சிறப்பு. சேமிக்க மட்டும்தான் உங்களால முடியறதில்ல. தொடர்ந்து நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படுத்தியிருந்தா உங்க வாழ்க்கை சிறப்பு. அதே மாதிரி துலா ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே குலதெய்வ வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்வுங்கிறது தன்னால முன்னேற்றம் அடையும். பெரும்பாலும் துலா ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமணத்துக்கு பின்னாடி ஒரு சுபிட்சமான வாழ்வு அமையும்னு சொல்லலாம். உங்களுடைய துணையை பொறுத்த வரைக்குமே உங்களை விட திறமைசாலியா இருப்பாங்க. இதனால உங்க வாழ்வு ரெண்டு பேராலுமே சிறப்படையும். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நல்ல குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
சுக்கிரனோட ஆதிக்கத்துல துலா ராசி வரதால நீங்க எப்போதுமே பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுலயும் இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். துளாராசி அன்பர்கள் தொடர்ந்து புரட்டாசி மாதத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துளாராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களுடைய தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மேலும் அவருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே முதல் இரண்டு வாரங்கள் துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே நீங்க எதிர்பார்க்கிறபடி அமையும். அஷ்டமத்துல குரு இருக்கிறத பொறுத்த வரைக்குமே ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் ஒரு சின்ன சின்ன தொல்லைங்கிறது இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கலாம். இருந்தாலும் நீங்க எந்த துறையில இருந்தாலும் நீங்க சிறப்படைய போறீங்க. எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம். உங்களுக்கோ உங்க குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடியவங்களுக்கோ ஏதாவது ஒரு வகையில மருத்துவ செலவுங்கிறது செஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனி ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி கும்பராசியில சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாசம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு நாலு அஞ்சு இடத்துக்கு அதிபதியா சனி பகவான் அவர் வக்கர இயக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அவ்வளோக்கோ நல்லது இல்லைன்னு தான் சொல்லலாம். கொஞ்சம் ஆரோக்கியத்துல கேடு, வைத்திய செலவு தான் அதிகமா இருக்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பாத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. கடின உழைப்புக்கு பேர் போனவங்க நீங்க தான். தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல நீங்க எந்த ஒரு செயலா செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலான முயற்சி தேவைப்படும். இருந்தாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் விற்கிறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, தன்னால் உங்களுக்கு இந்த காலத்துல ஆர்வம் பிறக்கும். தொடர்ந்து நீங்க சனி பகவானுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை அமையும். வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்னு சொல்லலாம். புத சுக்கிர யோகம் உருவாகி இருக்கிறதால இது ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். மொத்தத்துல துளாராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே சகோதர ரீதியா உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுலயும் மூத்த சகோதர வகையில நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. இனி சகோதர ஒற்றுமைங்கிறது கூட போகுதுன்னு சொல்லலாம். தன வரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா தாராளமா வந்து சேரும். மனசுல நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா செஞ்சு முடிக்க போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடியவங்க, புதுசா வேலை தேடியவங்க, வாழ்க்கை துணை வழியா கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணைக்குமே வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல நோக்கமா அமைய போகுது. தொடர்ந்து கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் இந்த காலத்துல உங்களுக்கு பல சகாயங்களை வழங்க போறாரு. பொருளாதாரத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே விலக வைப்பாங்க.
தொழிலில் ஏற்பட்ட அந்த தடைங்கிறது விலகும். வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். பழைய கடன் எல்லாமே நீங்க அடைச்சிட்டு வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். குடும்பத்துல தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக இது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செல்வாக்கு உயரும். மறைமுகமா தொல்லை கொடுத்தவங்க கூட உங்களை விட்டு விலகி போவாங்கன்னே சொல்லலாம். சூரியன், கேது, குரு பொறுத்த வரைக்குமே இவங்களுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு சுபமாக தான் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வீடு வாங்கக்கூடிய யோகம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே அமையும். எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்டாதீங்க. இடம் வாங்குறது, விற்கிறது இது எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாரங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்றது நல்லது. நேரங்காலம் பார்த்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்பட்டீங்கன்னா, மற்றவங்களையும் கொஞ்சம் கூடவே அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைங்கிறது இந்த காலத்தில் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஒரு சின்ன சின்ன குழப்பம், மனசாபம் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே குறையிறதால மனசுல ஒரு மனநிறைவு ஏற்பட போகுது. நீங்க பைரவ வழிபாடை இந்த காலத்துல தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்துல நீங்க மனசுல நினைக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய நேரம். உடல் நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடம் எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. சுறுசுறுப்பா செயல்படணும்னு நினைப்பீங்க. ஆனா கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில சோம்பல் இருக்கலாம். அது எல்லாமே கொஞ்சம் விட்டு தள்ளுங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைக்குது. அதனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். மறைமுகமா தொல்லை கொடுத்தவங்க கூட இந்த காலத்துல நீங்குவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை ரீதியா வாழ்க்கை துணை வழியில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. புதுசா சொத்து சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே அற்புதம். ஒரு சிலருக்கு வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம், பழைய வாகனத்தை வித்துட்டாவது ஒரு புதிய வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆசைப்படுவீங்க. அது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வியாபார ரீதியா வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். எதுவா இருந்தாலும் உங்க நேரடி பார்வையில வச்சிருக்க பாருங்க. ரொம்ப நாளா பல வேலைகள் எல்லாமே இழுபறியா இருந்திருக்கும். அது எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல பல வகையில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். நீங்க இந்த மாதம் முழுவதுமே பிரத்திங்கரா தேவி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும்னே சொல்லலாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய வாரம் இந்த புரட்டாசி மாதங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமா இருந்தாலும் நிதானம் பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். குரு பார்வையை பொறுத்த வரைக்குமே விரைய செலவு எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாடாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் துணிந்து செயல்பட்டாலுமே யோசிச்சு செயல்பட பாருங்க. இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். குடும்ப ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே இனி படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நீங்க சாதாரணமாக பேசினா கூட குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு வகையில ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது இந்த சூழ்நிலையில கொண்டு வந்திருப்பாங்க. இனி உங்களுக்கு அது இல்லைன்னு சொல்லலாம். ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது. தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது நாளுமே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட போகுது. உங்க கடமையில சரியா செயல்பட்டீங்கன்னாவே போதும், இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். இது வரைக்குமே நண்பர்கள் ரீதியா உறவினர்கள் ரீதியா நிறைய பகையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. கூடவே இந்த காலத்துலயுமே கொஞ்சம் யார்கிட்டயும் பகையை வளர்க்க வேண்டாம். மனசுலையும் கொஞ்சம் நீங்க பொறுமையோடு செயல்படுறது நல்லது. அதிகப்படியான கோபத்தை தவிர்க்க பாருங்க. பெருமாள் வழிபாடுங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த காலத்துல செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டிலையும் சரி ஆலயங்களையும் சரி நீங்க அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தீப வழிபாடுங்கிறது ஒரு சிறந்த பரிகாரமா அமையும்னு சொல்லலாம். தொடர்ந்து துளாராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத முதல் பதினைந்து நாட்கள் நீங்க பெறுவீங்கிறத இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.